ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி என்னென்னா நம்ம கோயிலில் நாலாவது நாள் திருவிழாங்க. ஸோ நாலாவது நாள் திருவிழாவில் சாமி என்ன அலங்காரத்தில் இன்றைக்கி இருக்குன்னா மகாலட்சுமி அலங்காரங்க. மகாலட்சுமி அலங்காரத்தில் சாமியை பார்க்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? ஆனால் திரை போட்டிருக்காங்களே, என்ன பண்ண, திரை ஓப்பன் பண்ணியாச்சு. சாமிக்கு தீபாரணதை காட்டும் போது தான் கரெக்டாக நான் அதை எடுக்கவே செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஸோ கூட்டம் போனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக அந்த வீடியோ காட்டுறேன், ஓகேவா? சாமியை இப்போ என்னென்னா நம்மளோட அந்த சாமி சுற்றி வரும் பார்த்தீங்களா, ஃபைவ் டேஸ் சுற்றி வரும்னு சொன்னேன்னா, ஸோ இன்றைக்கி நாலாவது நாள் சாமியை சுற்றி மாயக்கண்ணன் அலங்காரம் இப்போ இந்த சாமி இருக்கிறது. ஸோ மாயக்கண்ணன் அலங்காரத்தில் மாரியம்மா சுற்றி வர்றாங்க. நம்ம மக்கள் எல்லாம் பின்னாடி கூட்டமாக போய்கிட்டு இருக்கோம். மூணு சுற்று சுற்றுவாங்க. ஸோ முதல் சுற்று இது. சாமி நல்லா பார்த்துக்கோங்க. வர முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, நம்ம கோவிலோட வீடியோ. ஸோ கோவில் வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோஸ்க்கு. Thank you. இந்த சைட் சாமி வந்துடுச்சு. அந்த அந்த சைடு சுற்றி இந்த சைடு வந்துடுச்சு. காப்பு கட்டுறவங்க இங்கே உட்காந்து காப்பு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ காப்பு கட்டுறவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து தனியாக போட்டிருக்கேன். ஸோ அதையும் நம்மளோட வீடியோ லிங்க்கில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒயிலாட்டம் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, போன டைமே குட்டீஸ்லாம் இப்போ ஆடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் ஆடுவாங்கங்க. நம்ம பெரிய சப்பரத்தை செவ்வாய்க்கிழமைக்கும் வெள்ளிக்கிழமை பெரிய சப்பரம் வரும். ஸோ அந்த பெரிய சப்பரத்தப்போ பெரியவங்களாம் ஆடுவாங்க. நல்ல கூட்டம், செம்மையாக இருந்தது. தெரியுதா உங்களுக்கு? நல்ல கூட்டமாக இருக்கிறது, ஜாலியாக இருக்குங்க. ஒரு மாதிரி ஃபெஸ்டிவல்னாலே நம்ம ஊர் திருவிழா அப்படிங்கிறதே ஒரு வைபாக போகும் பார்த்தீங்களா? அந்த பாட்டு, அந்த சீரியலு, என்னமோ நம்ம வீட்டில் பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும்போது நமக்கு எந்த ஒரு ஃபீல் இருக்குமோ ஸோ அதே ஃபீல் தான். ஓகேங்க, நீங்கள் எந்த ஊரில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி திருவிழா நடக்கும் அப்படின்னா எந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லிடுங்க, ஓகேவா? சாமி வந்து இன்றைக்கும் ப்ளஸ் நாளைக்கும் மட்டும்தாங்க இந்த மாதிரி நம்ம கோவிலை சுற்றி மூணு சுற்று வரும். அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம ஆறாவது நாள்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து ராஜயோக விநாயகர் வந்து நம்ம வீதி உலா வருவாங்க. தென் அதுக்கப்புறம் பெரிய சப்பரம், அதுக்கப்புறமும் விநாயகர் சப்பரம்னு நினைக்கிறேன், சம்திங் எல்லா எல்லா சாமியும் வரும், மூணு சாமி வரும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை பெரிய சப்பரம், அதாவது பூ பல்லாக்கில் சாமி வரும். அதுக்கப்புறம் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் நம்ம முளைப்பாரி எல்லாமே வருங்க. ஸோ தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.